வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்பே அந்த வேலைக்கான ஒரு ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்பத்தா நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலுங்க சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வண்டிங்க இந்த JCP வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா பைக்கில் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த வண்டியினுடைய புக் நடப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க நான்கு டேர்களையுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்புசன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னபுஷன் நல்ல நிலையில தான் இருக்குங்க வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கேரேஜு பாடி கேபர் நல்லா சுத்தமாக இருக்குங்க ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கனாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்க இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட் வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கமான கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்குதுங்க பார்க்க வேண்டிய இடம் பாத்தீங்கன்னா டிஸ்கிப்ஷன் எல்லாம் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க இருபத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார நெல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்கார்டு தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்